சார் பண்ணிக்கோங்க. அப்போ நீங்கள் சில மைனர் கேம்ஸ் இருக்கு, அவங்க நிறைய சொல்லிக் கொடுப்பாங்க, நிறைய சொல்லிக் கொடுப்பாங்க. அதை கற்றுக்கிட்டு போகணும். அப்போ அதை கற்றுக்கிட்டு போயிட்டு நீங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் அதை சொல்லிக் கொடுத்தீங்கன்னா நீங்கள் தான் வந்து ஹீரோ. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ எங்கள் இதில் ட்ரைனிங் பசங்க வந்திருக்காங்க. ஆமாம், எங்கள் ஹெச்எம் வந்து ட்ரைனிங் டீச்சர்ஸ் போகும்போது நீங்களும் கூட போகணும் அப்படிங்க. பிள்ளைக்காடு சார் நீங்கள் வந்துடாதங்க, மிஸ் மட்டும் போதும் சார், ட்ரைனிங் சார் மட்டும் போதும், நீங்கள் வந்துடாதங்கன்றாங்க. அதுக்கு என்ன காரணம்னா உங்களுடைய அந்த குழந்தை நேய அணுகுமுறை. அங்கே ஒரு 50 குழந்தை இருக்கும், நீங்களும் ஒரு 50 குழந்தையா போயிருவீங்க, 51 குழந்தையா மாறிடுவீங்க. உங்ககிட்ட அந்த கடுமை இருக்காது. நிறைய வித்தியாசமாக புது முகங்களாக உங்களை பார்ப்பாங்க. அதனால பள்ளிகளில் உங்களை வரவேற்பதற்கு அந்த மலர்ந்த மொட்டுக்கள் ரெடியாக இருப்பாங்க. நீங்கள் தான் பயப்படாமல் போகணும். பயப்படாமல் என்ன செய்யணும், போகணும். எப்போ நமக்கு துணிச்சல் வரும்? ஒரு குளம் இருக்குது, கிணறு இருக்குது, கால்வா இருக்குது, எல்லாரையும் ஒரு டூர் கூப்பிட்டு போகிறோம். யாரு துணிஞ்சு தண்ணி பக்கத்தில் போவா சொல்லுங்க பார்க்கலாம். நீச்சல் தெரிஞ்சவங்க பக்கத்தில் வரைக்கும் போவாங்க, தெரியாதவங்க பஸ்ஸுக்குள்ளேயே உட்காந்துருப்பாங்க. அம்மாடி நான் வரல அப்படின்றாங்க. அப்போ நம்ம சில விஷயங்களை கற்றுக்கொண்டோம்னால் நமக்கு துணிச்சல் தானாக வரும் அப்படிங்கிறதான் பார்க்கணும். எல்லா விஷயமும் அப்படிதான். இங்கிலீஷை கொஞ்சம் கற்றுக்கிட்டீங்கன்னா எங்கனாலும் உங்களால் சமாளிக்க முடியும். You can able to தைரியத்தை கற்றுக்கிட்டீங்கன்னா எல்லா சூழ்நிலையும் எதிர்கொள்ள முடியும். பேசுவதற்கு கற்றுக்கொண்டால் உங்களை வந்து ஸ்கூலில் காலேஜ் நடக்கக்கூடிய எல்லா மீட்டிங்கும் இருக்காங்க, ஏய் பாப்பா thanks சொல்லு, அனுபவத்தை பகிர்ந்துக்கோ, இந்த மீட்டிங்கை நடத்துங்க அப்படிங்கிற தலைமை பண்பு உங்களை தேடி வரும் எல்லாராலையும். இப்போ நம்ம இந்த கேமோட சின்ன சாராம்சம் என்னன்னா, இந்த கேமோட பேரு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறதா. என்ன பிடிச்சிருக்கா, பிடிச்சிருக்கா, என்ன பிடிச்சிருக்கா? யாராவது நடத்துறீங்களா, விளையாண்டுருக்கீங்களா எங்கேயாவது இதுக்கு முன்னால? சரி, இப்போ அந்த கேம் வந்து ஆமா, நீங்களாம் ஒரு பெண்ணா இருக்கிறதுனால நடத்துறது ஆணா இருக்கிறதுனால தப்பா நினைச்சக்கூடாது, முதல்ல சொல்லிட்டேன். சரியா? இப்போ அந்த பொண்ணு எங்க பொண்ணு, ஆமா பாப்பாட்ட வந்து கேட்குறேன். என்ன கேள்வி கேட்கணும்னா, பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்பேன். அப்போ அது ரெண்டே பதில் தான். ஒன்று வந்து பிடிச்சிருக்கு, இன்னொன்று என்னது பிடிக்கல. இதான் ரெண்டு பதில். சரிங்களா? அப்போ அவங்க பிடிச்சிருக்குன்னு சொன்னா ஓகே, நான் அடுத்த ஆள்கிட்ட போறேன். எங்கனாலும் யாருனாலும் போகலாம், யாருனாலும் யாருனாலும் கலந்துக்கலாம், கொஞ்சம் இன்கேஸ் பிடிக்கல அப்படின்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவங்ககிட்ட இன்னொரு கேள்வி கேட்போம். என்ன கேள்வினா, அப்போ யாரை பிடிச்சிருக்கு, அப்போ யாரை பிடிச்சிருக்கு? அப்போ உங்ககிட்ட இங்க இருக்கிறவங்க பேரை சொல்லி அவங்க சொல்லலாம், ஒருத்தங்க பேரை சொல்லி சொல்லலாம். அப்படி இல்லாம காமனா காமனானா எப்படி? கண்ணாடி போட்ட எல்லாரையும் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். கை இருக்கிற எல்லாரையும் பிடிச்சிருக்கு, தலையில முடி இருக்கிற எல்லாரையும் பிடிச்சிருக்கு, எல்லாரும் பங்கு பெறுற மாதிரி அப்படி சொன்னா என்ன செய்யணும் அப்படின்னா, இடம் மட்டும் சேஞ்ச் பண்ணணும். இருக்கிற இடத்துல இருந்து வேற ஒரு இடத்துக்கு என்ன செய்யணும்? மாறணும். நீங்க எந்திரிச்சு வேற சீட்டை பிடிக்கணும், அவங்க எந்திரிச்சு இன்னொரு சீட்டை பிடிக்கணும். எல்லாருமே இடம் மாறணும். இப்போ அவங்க சாரி கட்டினவங்க எல்லாம் பிடிச்சிருக்குன்னா சாரி கட்டினவங்க மட்டும் மாறணும். லாஜிக் புரிஞ்சுக்கிச்சா? வாட்ச் கட்டினவங்க எல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொன்னா என்ன செய்யணும்? வாட்ச் கட்டினவங்க மட்டும் மாறணும். வாட்ச் கட்டாதவங்களும் கூட்டத்தோட கூட்டம் எந்திரிச்சு ஓடக்கூடாது. சரிங்களா? இதுதான். அப்போ ஏதாவது ஒரு இடத்துல ஒரு இடம் கேப் இருக்கும். இவங்க எந்திரிப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.